அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுக்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சிருஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்தே நமைதமிதம் பூயேவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாலைச் சொல்லு. சுடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினே வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாபிமான்யா கோதாமனன்யசரணः சரணம் பிரபத்யே. ஆண்டாளுடையதான அனுகிரக விசேஷத்தினால மார்கழி மாதம் மூணாவது நாள் இன்னைக்கு எல்லா கோயில்லையும் விசேஷமாக திருவாராதனங்கள்லாம் நடந்து பக்தர்கள்லாம் சந்தோஷமாக இருந்து எம்பெருமானுடையதான அனுகிரகத்துக்கு பாத்திரமாறா. இன்றைக்கி ஆண்டாளுடையதான கிருபையினால் பெருமாள் நமக்கு அனு அனுகிரகம் பண்ணுறது என்னன்னு கேட்டாக்கா இந்த பாசுரத்தில் பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுகல பூங்கு வளைப்போதில் புரிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து தீற்ற முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம் பாவாய். நமக்கு நீரின்றி எதுவும் அமையாதுன்னு சொல்லுவாள். உலகத்தில் ஜலம் இல்லைன்னா எதுவுமே பிரயோஜனம் இல்லை. இப்போ பெருமாளுடைய அனுகிரக விசேஷத்தினால நன்னா மழை பெஞ்சின்ருக்கு. இந்த மழையானது எப்படி பெய்யணும், மழையானது எப்படி பெழிஞ்சால் நமக்கெல்லாம் க்ஷேமம் ஏற்படும், அந்த மழையை யார் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இந்த பாசு பாசுரத்தினால ஆண்டாளுடையதான திருவள்ளம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி.
உத்தமன் பேர்பாடி, உலகளந்த உத்தமன் பேர்பாடி, ஓங்கி உலகளந்ததான உத்தமனுடையதான பேர்பாடி. உத்தமன் அப்படின்னாக்கா யார் உத்தமன், யார் மத்தியமன், யார் அதமன்றதை பார்க்கணும். உயர்ந்தவன், நடுத்தரமான குணங்களை உடையவன், ஒரு அதர்மமான ஒரு மட்டமான குணங்களை உடையவன். நம்ம நன்னா இருந்தால் போகிறோம், அடுத்தவா எப்படி ஒன்றாலும் போகட்டும்னு நினைக்கக்கூடியவன் அதர்மன், அதர்மன், அதமி. நம்மளும் நன்னா இருக்கணும், அடுத்தவாளும் நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவன் மத்தியமன். உத்தமனுடைய குணம் எப்படி இருக்குன்னா, அடுத்தவா நன்னா இருந்தால் போகிறோம், அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டாலும் அடுத்தவாளை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவர்கள் உத்தமன். இப்படிப்பட்டதான உத்தமமான குணத்தை உடையவன் யார் அப்படின்னாக்கா மகாவிஷ்ணு. எப்படி அப்படின்னாக்கா, ஒத்தார் மிக்காரை இளையாய மாமாயா ஒத்தாய் எப்பொருட்கும் உயிராய் அப்படின்னு சமஸ்த வஸ்துக்களுக்கும் அதிகாரியானவன், சமஸ்த வஸ்துக்களையும் படைக்கக்கூடியவன், பிரம்மருத்ராதி தேவதைகளெல்லாம் வணங்கக்கூடியதான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவன், வேண்டித்தெல்லாம் தரும் கோதிலன்னு ஆழ்வார் சாதிக்கிறார். யாருக்கு என்னென்ன ஓணுமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியதான ஒரு சாமர்த்திய உடையவன் அடுத்தவாகிட்டக்க வந்து அப்போ அவனு எப்பேற்பட்டவன், இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மூலையில் இருக்கக்கூடியதான ஒரு ராஜ்யத்தை ஆளுபவன். அவனிடத்துல வந்து மூணு அடி மண்ணு ஓணும்னு நினச்சிண்டு வந்தானான். ஒத் யாச்சகம் கேட்கணும்னு எண்ணம் வரும்போதே அவன் சின்னவனாயிட்டானான். எப்பேற்பட்ட உயர்ந்தவன் யாச்சகம் கேட்கணும், தேவேந்திரனுக்கு அனுகிரகம் பண்ணணும், தேவதைகளெல்லாம் சௌக்கியத்தை அனுபவிக்கணும், அதனால் தமன தனக்கு கௌரவம் கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, தேவதைகள் க்ஷேமத்தை அனுபவிக்கட்டும், தேவதைகளால் எல்லா மக்களுக்கும் உயிரினங்களுக்கும் க்ஷேமம் உண்டாகட்டும்னு தன்னை குறுக்கிண்டு வந்தானாம். அப்பேற்பட்டவன் காஷ்யப ரிஷிக்கு மக மகனாக அவதாரம் பண்ணி ஜாதகாதி சம்ஸ்காரங்கள் எல்லாம் விசேஷமாக நடந்து உபநயனமான பிற்பாடு யாகம் நடந்துட்டுருக்கு. மகாபலி சக்கரவர்த்தியின் இடத்துல வந்து மூணு அடி மண் ஓணும்னு கேட்டான். யாருக்காக மூணு அடி மண்ணு கேட்டான்? அவெல்லாம் நன்னா இருக்கணும்னு யாச்சகம் வந்து கேட்டான். அதனாலே இவன் உத்தமன்.
அப்புறம் இந்த உத்தமன் பண்ண காரியம் என்ன அப்படின்னாக்கா, மகாபலி சொன்ன வாக்கு பிரதானம் அப்படின்றதுக்காக மூணு அடி மண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். ஆனால் வந்திருக்கக்கூடியவன் எப்பேற்பட்டவன்னாக்கா அவனுடையதான திருமுக மண்டலத்தில் பிரம்மருத்ராதி தேவதைகள் எல்லாம் தெரியறது, கண்களில் சூரியன் சந்திரன்லாம் தெரியறது, அவனுடைய திருமுக மண்டலத்தில் பிரம்ம தேஜசானது தெரியறது, திருமார்பில் மகாலட்சுமி இருக்கா, சங் திருவாழி திருச்சங்கம் எப்போதும் கை கழலார் நேமியார் எம்மேல் வினை தீர்ப்பார்னு சொல்கிறா. இவன் மானுஷ வாசுதேவனாக சேவை சாதிச்சா கூட சுக்கராச்சார் மகர்ஷியானபடியினால் இவன் திரு இவன் திருவேணியில் இருக்கக்கூடிய சமஸ்த வஸ்துக்களும் அவருக்கு சேவையாருது. அப்பேற்பட்டவர் பரம கருணையினால் மகாபலியினிடத்தில் சொல்கிறார், நீ கொடுத்த வரனை திரும்பி வாங்கிட்டுறப்பா, கொடுக்க முடியா முடியாதுன்னு சொல்லு, தப்பு கிடையாது அப்படிங்கிறார். இல்லை சுவாமி, நான் கொடுத்தது கொடுத்தது தான், இது ஒரு விசேஷமான ஒரு தர்மம், சொன்ன வாக்கை காப்பாற்றுறதுன்ட்டு ஒரு உயர்ந்த தர்மம், அந்த தர்மத்தை நான் கடைப்பிடிச்சாகணும், அதனால் நீர் என்னை மன்னிச்சு விடும் அப்படின்னுட்டு அந்த தீர்த்தத்தை தாரவாத்து கொடுத்தான். அந்த தீர்த்தத்தை வாங்கின அடுத்த உத்தரக்ஷணம் இந்த பிரபஞ்சம் முழுக்க அளந்துட்டான ஒரு திருவடியினால். அடுத்த திருவடி அடுத்த உத்தரக்ஷணம் ஆகாசத்தை அளந்தான். ரெண்டு திருவடியும் ஒரு க்ஷணத்தில் அளந்துட்டான். இவ்வளோ சீக்கிரமாக அளந்தானா அப்படின்னா அதுக்கு ஒரு கவி சொல்கிறார், இட்டது கண்டிலர் விட்டது கேட்டிலர்னு சொன்னான். மகாபலி சக்கரவர்த்தியினுடையதான தர்மபத்னி அந்த கமண்டலத்திலேருந்து விட்ட தீர்த்தத்தை அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் கண்ணால் பார்த்தாலாம். ஆனால் கண் கமண்டலத்திலேருந்து வந்த தீர்த்தம் கீழே விழருது. திடீர்னு பார்த்தா மேலேருந்து ஒரு பெரிய அருவியானது கொட்டுறது. எப்படி அது இங்கேருந்து தானே ஜலம் கொட்டினா மேலேருந்து ஒரு ஜலம் வருது அப்படின்னாக்கா இந்த ஜலம் கீழே விழறதுக்குள்ளே அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே உலகத்து மேலேயே அளந்துட்டார் இவர். மேலே திருவடி போகவே பிரம்மா இந்த திருவடியை பார்த்துட்டு சங்கச்சக்கர ரேகைகள்லாம் சேவை சாதிக்கிறது, இது எம்பெருமானுடையதான லக்ஷ்மிபதியுடையதான திருவடின்னு கமண்டலத்தில் அவர் கமண்டலத்திலேருந்து தீர்த்தம் சேர்த்தார். அந்த கமண்டல தீர்த்தமும் கீழே வேகமாக பிரவே பிரவாகிச்சுது. ஆக மொத்தம் ரெண்டு தீர்த்தமும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே பூமியில் வந்து விழுந்துதான், ரெண்டு தீர்த்தமும் ஒரே சமயத்தில் விழுந்ததுன்னே சொல்கிறாங்க. அப்பேற்பட்டதான ஒரு வேகம் இது கஜேந்திர மோட்சத்தை விட ஒரு உயர்ந்ததான வேகமாக தெரிகிறது.
அவ்வளோ ஒரு வேகமாக, அவ்வளோ ஒரு அழகாக, ஆழியழ சங்குமிழ தண்டுமிழ அப்படின்னு சொல்கிற மாதிரி சங்கச்சக்கராதிகளும் அவ்வளோ வேகத்தில் வளர்ந்தது. அப்பேற்பட்டதான ஒரு அற்புதமான அழகான ஒரு திருமேனியை தியானம் பண்ணாலே மழை பெய்யும்னு ஆழ்வாரும் சாதிச்சிருக்கார். அப்பேற்பட்டதான ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, இந்த உத்தமனுடையதான வைபவத்தை ஆழ்வார் திருவாய்மொழியில் எப்படி ஆழியழ சங்குமிழன்றதான பாசுரத்தினால் சாதிக்கிறாரோ அதே கிரமத்தில் இங்கேயும் அந்த உத்தமனுடையதான பேரை பாடணும், அவனுடைய வைபவத்தை பாடணும். உத்தமனாக இருக்கக்கூடியதான வாமனமூர்த்தி திரிவிக்ரம அவதாரத்தை பாடணும், அனுபவிக்கணும்னு சாய்க்கிறார் ஆண்டாள். ஆழ்வார் சாதிக்கும்போது தாழ் பரப்பி மண்தாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேயிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்து ஞாலம் புகழவே அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். தாழ் பரப்பி மண்தாவிய ஈசனை, இந்த ஓங்கி உலகளந்ததான உத்தமனை தியானம் பண்ணாக்கா வாழ்வர் வாழ்வெய்தி, நல்ல வாழ்க்கையானது அவர்களுக்கு அமையும், பரமக்ஷேமத்தை அனுபவிப்பான்றதை ஒரு சூச்சகமாக காண்பிச்சார். என்னென்ன க்ஷேமம் நமக்கு ஓணும், எப்படி அவர் அனுகிரகம் பண்ணணுன்றதை மேல்பாடி பாசுரத்தில் சாய்க்கிறார். நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினால், நாங்கள்லாம் இந்த விரதத்துக்கு சிலதெல்லாம் தேவரிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறோம், அதெல்லாம் நாங்கள் கேட்குற மாதிரியே தேவர் அனுகிரகிக்கணும் அப்படின்னா சாற்று நீராடினால் என்ன நம்முடையதான நோம்பிக்கு சம்மதப்பட்டு நீங்கள் வரணும். நாடு புகழும் பரிசினால் நன்றாக தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, ஒரு விதமான குற்றமும் இல்லாத, என்ன குற்றம்னா அங்கங்கே வெள்ளம் வந்ததுன்னு சொல்லக்கூடாது, அங்கங்கே அது அடிச்சுன்னு போயிடுத்து இது அடிச்சுன்னு போயிடுத்துன்னா சொல்லக்கூடாது. ஒரு விதமான கஷ்டமும் கொடுக்காத ஜாக்கிரதையாக மழை பெய்யணும். தாவை பர்ஜன்ய சுவிருஷ்டம் விருஷ்டுவா அப்படின்னு வேதங்கள் சொல்கிறது. சுவிருஷ்டம் நல்ல விருஷ்டி, நல்ல மழையாக பெய்யணும். ந தீங்கின்றி உள்ள ஒரு விதமான தீங்கும் இல்லாமல் இருக்கணும் யாருக்கும். நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, ஒரு மாதத்துக்கு மூணு விதமான மழை பெய்யணும். நல்லந்தனர் வேள்விக்கோர் மழை, நல்ல ஜாக்கிரதையாக இருந்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு மழை, உத்தமமான ஸ்ரீகளுக்காக ஒரு மழை. ஆக மொத்தம் மூணு மழை மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சன்னலோடு கயலுகல.
நல்ல மழை பெஞ்சதுன்னா செடியெல்லாம் நன்னா வளர ஆரம்பிக்கிறது. அந்த செடியெல்லாம் வளர்கிற சமயத்தில் பெரும் சென்னலோடு கயலுகலை, அந்த செடி ரொம்ப உயர்ந்த ஆகாசத்து வரைக்கும் போகிறதான். அங்கே பிரார்த்திக்கிறா. ஒரு ஒரு செடியையும் பார்த்தா திருவிக்கிரமனாகவே சேவை சாதிச்சு தான். திருவிக்கிரமன் எப்படி உயர்ந்த திருமேனியோடு இருந்தானோ அதே மாதிரியே இந்த ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு கதிரையும் பார்க்கும்போது திருவிக்கிரமனுடையதான அம்சமாகவே அவர்களுக்கு சித்தத்தில் உண்டு ஆறுது. ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுகல, அங்கே அந்த வயலில் இருக்கக்கூடியதான மீன்கள்லாம் போகிறதுக்கு வழி இல்லாத ஒரு ஒரு செடியும் முட்டுறது. அதுக்கு நடுவில் பூந்து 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 சந்தோஷமாக ஒரு மீன் ஒரு மீனோட சேர்ந்து விளையாடுறது. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, அந்த வயலுக்கு மேலே நிறைய விசேஷமான புஷ்பங்கள்லாம் பூத்துருக்கு. அந்த புஷ்பத்தில் நிறைய தேன்கள் சேர்ந்துருக்கு. அந்த தேனை சாப்பிட்றதுக்காக நிறைய வண்டுகள்லாம் உண்டாருது. எவ்வளோ இயற்கையை ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வரா பாருங்க. ம் பொறிவண்டு கண்படுப்ப. சில சமயம் அந்த பூவானது நல்லா மலர்ந்திருக்கும். மலர்ந்திருக்கிற சமயத்தில் வண்டு உள்ளே போய் சாப்பிட்டுட்டு அது அப்படியே தூங்கிவிடுமா. தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ளே அந்த இதழ்கள்லாம் மூடின்றுத்துன்னா அதால் வெளியில் வர முடியாது. மறுபடியும் சூரியன் வந்து அது மலர்ற பரியந்தம் காத்துன்னு இருக்குமா. அதெல்லாம் இயற்கையில் ரொம்ப அற்புதமாக அனுபவிக்கிறான். கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து தீற்ற முளை பற்றி வாங்க. ஒரு க்ஷணமும் யோசிக்காமல் நீ வரணும். என்ன எப்படி யோசிக்காமல் வரணும்னா, ஆஞ்சநேய சுவாமி ஸ்ரீமத் ராமாயணத்தில் சொல்லும்போது, இப்பேற்பட்ட சமுத்திரமாச்சே, நம்ம நானும் சாமானியமானவன், எனக்கு என்ன சக்தி இருக்கும், என்னால் இந்த சமுத்திரத்தை தாண்ட முடியுமா அப்படின்னு தன்னை ரொம்ப குறைச்சி பெரியவாளெல்லாம் ரொம்ப ம மரியாதையாக இருந்து அவர் இடத்துல வார்த்தை பேசுகிறார். அங்கே ஜாம்பவான் மற்றவாள்லாம் சொல்கிறா, உன்னுடைய சக்தி உனக்கு தெரியாதுப்பா, எல்லாத்துக்கும் மேலே நீ ராமன் இடத்துல இருக்கக்கூடியதான ஒரு விசேஷ பக்தி உன்னை கண்டிப்பாக ரட்சிக்கும், உனக்கு அகடித்த கடனா சாமர்த்தியன், உன்னுடைய சாமர்த்தியத்துக்கு சதிருசமானவர்கள் கிடையாது, அதனால் உன்னால் தான் இந்த காரியத்தை சாதிக்கணும். அதனால் தேங்காத புக்கிருந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் அடுத்த க்ஷணம் நீ இந்த காரியத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தேங்காதே புக்கிருந்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் சீற்ற முளை பற்றி வாங்க. என்ன குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அங்கே இருக்கக்கூடியதான பசுக்களெல்லாம் எப்படி இருக்கும்னா, அந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடியதான பசுக்களெல்லாம் ஒரு குடம் வச்சோம்னா அடுத்த நிமிஷம் அந்த குடம் ரொம்ப ரொம்ப மாதிரி பால் கறந்துருமா. கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பசுமாடு கொடுக்க மாட்டேன், க அந்த உதைக்கிற பசுமாடு அது கிடையாது. நிறைய கொடுக்கக்கூடியதான பசுமாடு. பாத்திரம் இல்லாத குறையே ஒழிஞ்சு பால் இல்லாத குறை கிடையாது. அந்த அளவில் ஒரு சமிருத்தியாக பாலை கொடுக்கக்கூடியதான வள்ளல் பெரும் பசுக்கள். எப்படி ஆச்சாரியன்லாம் ஒரு சிஷ்யனுக்கு ஒரு குருவானவர் எப்படி பரம கருணையோடு இருந்து உபதேசம் பண்ணுவாளோ கிரந்தங்களை ஒரு சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது இவன் நன்னா படிக்கணும்னு ஒரு உயர்ந்த ஒரு ஹிருதயத்தோட ஆச்சாரியன் என்ன பண்ணுவாராம், அவன் மந்தமாக இருந்தால் கூட, அவன் பக்தி இல்லாதவனாக இருந்தால் கூட அவனுக்கு பக்தியை வரவழைச்சு அவனுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து இப்படி இப்படி இதை இதை பண்ணணும், இப்படி இப்படி பண்ணாக்கா நல்ல உயர்ந்ததான கதியானது நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஒரு சாமானியமானவனையும் உயர்ந்ததான ஒரு ஸ்தானத்தில் எடுத்துட்டு வச்சு போய் வைக்கக்கூடியதான ஒரு சாமர்த்தியம் உடையவர்கள் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியன் போல இருக்கக்கூடியதான பசுக்கள். இது எத்தனை பசுக்கள்னா அங்கே இருக்கக்கூடியதான பசுக்களை எண்ண முடியாது. அந்த யமுனையுடையதான மணலை கூட எண்ணிடலாம், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பசுக்களுடையதான எண்ணிக்கை எண்ண முடியாது. அவ்வளோ பசுமாடு இருக்குது அப்படின்னு ஒரு அளவு சொல்கிறான். அவ்வளோ பசுமாடுகள் அங்கே இருக்குது. நீங்காத செல்வம், அப்படி நீங்காத செல்வமானது எது அப்படின்னா கண்ணனுடையதான சம்பந்தமே நீங்காத செல்வம். அந்தரிக்ஷ கத ஸ்ரீமான் லக்ஷ்மணோ லக் லக்ஷ்மி சம்பன்னஹா நது நாகவர ஸ்ரீமான் அப்படின்னு சொல்கிறா. யார் உயர்ந்த பணக்காரன் அப்படின்னாக்கா அந்தரிக்ஷகத ஸ்ரீமான் விபீஷணாழ்வான் உயர்ந்ததான செல்வந்தன். அந்த யானை உயர்ந்த பணக்காரனா. லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹா, நிறைய ஐஸ்வர்யத்தை உடையவன் லக்ஷ்மணன். இவாளுக்கெல்லாம் பணமே கிடையாது, எப்படி இவாளை பணக்காரன்னு சொல்கிறா அப்படின்னா பகவத் பக்தியான பகவத் பகவானுடையதான கருணையான செல்வத்தை செல்வத்தை உடையவர்கள். அதனால் இவாளெல்லாம் பணக்காரா. அதனால் இப்பேற்பட்டதான எம்பெருமானுடையதான கண்ணனுடையதான கருணையை எங்களுக்கெல்லாம் செல்வம். அந்த க கண்ணனுடையதான கருணையான ஒரு விஷயமே நீங்காத செல்வம், அது எங்களுக்கு எப்பவும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு கண்ணனிடத்தில் பிரார்த்திக்கிறான். இதில் விசேஷமானது என்னென்னா, எப்படி மழை பெய்யணுன்றதை சொல்லும்போது எம்பெருமான் பர பரம கருணையோடு பெய்யணும், ஒருத்தருக்கும் ஒரு விதமான கஷ்டமும் இல்லாமல் பெய்யணும், பசுமாடு நிறைய பால் கறக்கணும், அவனுடையதான சம்பந்தமாகிய ஐஸ்வர்யம் எங்களுக்கு ஓணும். இதெல்லாம் இந்த பாசுரத்தில் விஷயம். அதெல்லாம் கண்ணன் பரம கருணையோடு நமக்கெல்லாம் மேலே அனுகிரகம் பண்ண போகிறார். இந்த மார்கழி மாதமானது சகல சௌபாகியத்தையும் கொடுக்கறது. இந்த பாசுரமானது ஆசீர்வாத பாசுரம். அதனால் எல்லாருக்கும் கண்ணனுடையதான ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. கவிதார்க்கே சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.